செக்ஸ் ஒரு பற்றி நினைக்கிறது த- தப்பா? செக்ஸை பற்றி எப்படி புரிஞ்சுக்கிறது? ஒரு பொண்ணுக்கிட்ட பழகிறது, ஒரு ஆணுகிட்ட பழகிறது நட்பா, உறவா, அல்லது எல்லாத்துக்கும் செக்ஸ் தான் அடிப்படையா? ஒரு பொண்ணை நேராக பார்த்தா எனக்கு ஒரு கெட்ட எண்ணங்கள் வருது, நான் ரொம்ப கெட்டவன் ஆயிட்டேன்னு சொல்லிட்டு அவன் தாழ்வு மனப்பான்மையில் இல்லை வேறு விதமான மனப்பான்மையில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து நல்லா Thrilling ஆக இருக்குது, யாரையோ ஏமாத்துறேன், சின்ன சின்ன கு- குற்றங்கள் புரிகிறேன், செக்ஸ் விஷயங்களில் ஈடுபடுறேன், ரிஸ்க் எடுக்கிறேன், High risk sexual ப்ராக்டிஸ்லாம் ஈடுபடுறேன். இப்போ இருக்கிற போதை மருந்துகள்லாம் என்னன்னா, ஒரு திரும்பி வர முடியாத இல்லாத ஊருக்கு போகாத வழியில் போகிற விஷயந்தான். என்னுடைய ஃப்ரெண்டுக்கு வந்து ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்கான், எனக்கு வந்து ஒரு பாய் ஃப்ரெண்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சில பெண்கள் வந்து தாழ்வு மனப்பான்மைக்கு போயிட்டு எனக்கும் அவளை மாதிரி வந்து ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்கணும்னு தன்னை மீறி சில விஷயங்கள் நடந்தால் கூட நீங்கள் வந்து அதை வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணக்கூடிய தைரியத்தை உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. கலங்காதிரு மனமே. nammadoctor நேயர்களுக்கு வணக்கம். நலமா? நலமே. நான் டாக்டர் T.V. Asokan, மனநல மருத்துவர் பேசுகிறேன். குழந்தைய கூட வளர்த்துடலாம். குழந்தையா இருக்கும் பொழுது நம்ம வந்து ஏன்னா வந்து வெளியில் வந்து போகாமல் நம்மளே வந்து வீட்டில் ஒரு ஸ்கூலில் ஒரு கன்ஃபைன்டு அட்மாஸ்பியரில் வளரலாம். ஒரு டீனேஜ்ன்ற ப்ராப்ளம் வந்து ரொம்ப பயமாக இருக்குது இப்போ இருக்கிற டீனேஜர்ஸை நினைக்கும் பொழுது. ஏன்னா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்கள், எக்ஸ்போஷர்ஸ், எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாம் வித்தியாசமாக இருக்குது. ஒரு அடலசன்ட் சொல்லக்கூடிய வளரிளம் பருவத்தில் என்ன மாதிரி மாறுதல்கள் ஏற்படுதுன்னா, உடல் ரீதியான மாறுதல்கள். வயசுக்கு வராங்க, ஒரு மெனார்கின்னு சொல்லக்கூடிய பருவமடையும் போது மென்ஸ்ட்ருவேஷன் இருக்குது, மீசை முளையுது, ஹார்மோன்களுடைய ஆதிக்கம் ஜாஸ்தியாகுது, உடம்புல சில மாறுதல்கள்லாம் ஏற்படுது. அப்புறம் மன ரீதியாக நான் வந்து இனிமேல் கொஞ்சம் வளர்ந்துட்டேன், நான் வந்து என்னை வந்து என்னை நான் பார்த்து கொள்ள முடியும், என்னால் சிந்திக்க முடியும், என்னால் என்னால் வந்து எது கரெக்டு எது தப்புன்னு என்னால் குழப்பங்கள் இருக்குது, பட் இருந்தாலும் டெசிஷனாக எடுக்க முடியும். நான் யார், நான் என்ன பண்ண போகிறேன், என்னுடைய அகடமிக் விஷயங்கள்லாம் என்ன, என்னுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரி வேலைக்கு போகிறேன், இந்த மாதிரி சில கேள்விகள், அதில் வந்து சில குழப்பங்கள் வரலாம். ஒரு ஆணை பார்க்கும்பொழுது எனக்கு வந்து சந்தோஷமாக இருக்குது, ஒரு பெண்ணை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருக்குது, ஒருடைய ஆணுடைய அருகாமை, அவங்க கூட ஒரு சேட் பண்ணுறது எனக்கு ஒரு சின்ன த்ரில்லாக இருக்குது, அல்லது வந்து செக்ஸ் சம்மந்தமான எண்ணங்கள்லாம் வருது, இது சரியா தவறா, நான் கெட்டவனாயிட்டேனா, அல்லது ஒரு ஃபிசியலாஜிக்கலாக மாஸ்டர்பேஷன்ற சுய இன்பம் ஆண்களிடையே இல்லை பெண்களிடையே இருக்கிறது கூட இது தப்பா, இது வந்து ஏதோ வந்து சில சமயம் வந்து சில நம்பிக்கைகள் இருக்குது, சில தவறான செய்திகளும் வந்து வருது, இதெல்லாம் வந்து ஆண்மை குறைபாடு ஏற்படும், பிரச்சனைகள் ஏற்படும், இதெல்லாம் யார் என்னை விளக்குறது? செக்ஸ் ஒரு பற்றி நினைக்கிறது த- தப்பா? செக்ஸை பற்றி எப்படி புரிஞ்சுக்கிறது? ஒரு பொண்ணுக்கிட்ட பழகிறது, ஒரு ஆணுகிட்ட பழகிறது நட்பா, உறவா, அல்லது எல்லாத்துக்கும் செக்ஸ் தான் அடிப்படையா? இன்னும் பிற கேள்விகள்லாம் வருது. இந்த கேள்விகள் அனைத்துக்குமே அவ- அந்த அடலசன் பீரியடில் இருக்கிற இந்த டீனேஜ் ஆணோ பெண்ணோ அவர்களாகவே சில விடைகளை கண்டுபிடிக்கிறாங்க, ஒரு நண்பர்கள் மூலமாக, இணையம் மூலமாக, மற்றவர்கள் மூலமாக. அந்த கேள்விகளுக்கான விடைகள் சரியாக இருந்ததுன்னா ஒரு ப்ராப்பர் ஐடென்டிட்டி வருது. இல்லாட்டி ஒரு குழப்பமான சூழ்நிலை ஏற்பட்டு ஒரு ஐடென்டிட்டி கிரைசிஸ் வந்து சில சமயம் எக்ஸ்ட்ரீம் குழப்ப நிலைமையில் ஒரு மைனர் சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் சொல்லக்கூடிய நியூராட்டிக் கண்டிஷன்ஸ், ஒரு பதட்டம் வரலாம். நான் செய்கிறது தப்பு, ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கலாம். ஒரு பொண்ணு நேராக பார்த்தா எனக்கு ஒரு கெட்ட எண்ணங்கள் வருது, நான் ரொம்ப கெட்டவன் ஆயிட்டேன்னு சொல்லிட்டு அவன் தாழ்வு மனப்பான்மையில் இல்லை வேறு விதமான மனப்பான்மையில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது இது வந்து ரொம்ப குழ குழப்பமாகி மனநலம் பாதிக்கப்பட்டு ஒரு மேஜர் மனநலம் பாதிப்புக்குள்ளாகலாம். அல்லது ஒரு இது வந்து பரவாயில்ல, இது வந்து நல்லா த்ரில்லிங்காக இருக்குது, யாரையோ ஏமாத்துறேன், சின்ன சின்ன கு குற்றங்கள் புரிகிறேன், செக்ஸ் விஷயங்களில் ஈடுபடுறேன், ரிஸ்க் எடுக்கிறேன், ஹை ரிஸ்க் செக்ஷுவல் ப்ராக்டிஸ்லாம் ஈடுபடுறேன், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, இந்த நிமிஷம் சந்தோஷமாக இருந்தால் பரவாயில்ல, எதிர்காலத்தை பற்றி எனக்கு வந்து ஒரியும் இல்லை. இந்த நிலைமையில் ஒரு பர்சனாலிட்டி ஆளுமை கோளாறுகள் மாறுபாடுகள் கூட இருக்குது. ஒரு மனநலத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது சதவிகித மனநல பிரச்சனைகள் வந்து இந்த டீனேஜ் பீரியடில் உருவாகுது. இப்போ வந்து அந்த ஃபோக்கஸ் வந்து ஃபேமிலியிலேருந்து அந்த பியர் குரூப்புக்கு ஷிஃப்ட் ஆகுது. அம்மா அப்பா சொல்கிறதெல்லாம் உயிர் எடுக்கிறாங்க, அட்வைசஸ்லாம் தேவையில்லை, என்னுடைய நண்பன் என்ன பண்ணுறான், அவன் ஒரு காஸ்ட்லியான ட்ரெஸ் போடுறான், அவன் ஒரு காஸ்ட்லியான ஃபோன் வச்சுருக்கான், ஒரு நல்ல காஸ்ட்லியான வெஹிக்கிள் வச்சுருக்கான், நல்லா சினிமா போகிறான், கட்டடிக்கிறான், போதை மருந்து சாப்பிட்றான், ஸ்மோக் பண்ணுறான், ட்ரிங்க்ஸ் பண்ணுறான், ட்ரக் யூஸ் பண்ணுறான், கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குது, நானும் ஏன் பண்ணக்கூடாது? இது ஆண் இல்லை பெண்ணு கூட இந்த மாதிரி சில சமயம் வந்து ஏற்படுது. அப்புறமா வந்து அவங்க என்ன அடிப்படையில் என்ன நட்புக்கும் அந்த இடங்கள்ல யூஸ்வலாக என்ன வருதுன்னா இன்ஃபேச்சுவேஷன். இதை வந்து சில சமயம் சில பேர் வந்து சீரியஸாக இதை காதல்னு வேறு தப்பாக புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா இதில் வந்து செக்ஸ் சம்மந்தமான எண்ணங்கள் வரும்போது இன்னும் தவறுதலாக புரிஞ்சுக்கிறதுக்கு இருக்குது. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சற்று விலகி இருக்கும் பொழுது நம்ம காதல்னு நினச்ச விஷயங்கள் சாதாரணமாக இருக்கும். ஜெயகாந்தன் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார், நம்ம காதல்னு ரொம்ப கொண்டாடின ஒரு விஷயங்கள்லாம் காலப்போக்கில் கொஞ்சம் நீர்த்து போய் மறுபடியும் திரும்பி பார்க்கும் பொழுது இந்த விஷயத்துக்காக நம்ம வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டோம் அப்படின்ற மாதிரி வாழ்க்கையில் இருக்கிற தருணங்கள் வந்து அந்த நேரத்தில் சில சம்பவங்களுக்கு சில முக்கியத்துவங்களை கொடுக்குது. இதுதான் என்ன வந்து நீங்கள் யோசிக்கணும் டீனேஜில் என்னன்னா, ரொம்ப கத்தி மேலே நடக்கிற ஒரு பருவம். உங்களுடைய எதிர்காலம் வந்து நீங்கள் வந்து அந்த பீரியடில் ஒரு இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். தடம் மாறுவதோ அல்லது தளம் மாறுவதோ நீங்கள் வந்து ஒரு ஹை ரிஸ்க்கு வந்து எடுக்க முடியும், என்னால் சமாளிக்க முடியும் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. ஒரு கைடன்ஸ் வேணும். நமக்கு முன்னாடி நம்ம வந்து நடந்து போன பாதைகள் வந்து இருந்ததுன்னா நல்லது. நாமவே வந்து ஒரு தவறான நடக்கிற இடமெல்லாம் பாதையாவது நடக்க ஆரம்பித்தா சில சமயம் ஒரு முட்டு சந்தில் போய் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது சில சமயம் வந்து வேற எங்கேயாவது நம்ம வந்து சேர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுடைய சித்தாந்தங்கள் மாறும். நீங்கள் நினச்ச பெரிய விஷயம் நினச்ச விஷயங்கள்லாம் சாதாரணமாக நீங்கள் கடந்து போவீங்க. முதல்ல உங்களுடைய கல்வி பாதிக்கப்படும், உங்களுடைய வேலை வாய்ப்பு, அந்த கஷ்டப்பட்ட அந்த பீரியடில் கஷ்டப்பட்டால் பின்னால் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. அப்போ வந்து நீங்கள் கவலையே இல்லாமல் எதையும் ஒரு முறை எடுத்ததுக்கெல்லாம் வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் ஆட்டிடியூடில் அப்படி போனீங்கன்னா ரொம்ப சிரமம். இப்போ இருக்கிற போதை மருந்துகள்லாம் என்னன்னா ஒரு திரும்பி வர முடியாத இல்லாத ஊருக்கு போகாத வழியில் போகிற விஷயந்தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதாவது எக்ஸ்ட்ரீமாக இப்போ வந்து சிந்தட்டிக் ட்ரக்ஸ்லாம் நான் வந்து சொல்லியே ஆகணும். தப்பாக வந்து ஒரு பர்த்டே பார்ட்டின்னு சொல்லிட்டு போயிட்டு கொஞ்சம் வித்தியாசமாக டான்ஸ் ஆடணும், அல்லது வந்து ட்ரிங்க்ஸு, அது கூட சிந்தட்டிக் ட்ரக்ஸ்லாம் இது பண்ணாங்கன்னா அந்த டிபெண்டன்சின்ற ஒரு விஷயம் யாருமே, அதாவது உங்களுடைய உடம்புல இருக்கிற ஒரு ரசாயன மாறுதலுக்கும் அந்த போதை மருந்து சிந்தட்டிக் ட்ரக்ஸில் இருக்கிற ரசாயன மாறுதலுக்கும் ஒரு ரொம்ப பெரிய அஃபினிட்டி வந்து அது இல்லாத பொழுது உங்களுக்கு வந்து மனநலம் பாதிக்கப்பட்டு வெறித்தன்மை ஏற்பட்டு எதையும் செய்வீங்க. நீங்கள் வந்து பணம் எடுக்கலாம், திருடலாம், பிச்சை எடுக்கலாம், அடுத்தவனை வந்து காயப்படுத்தலாம், கொலை பண்ணலாம். எதை பற்றி உங்களுடைய ஸ்டேட்டஸோ படிப்போ நிலைமையோ எதை பற்றியும் கவலைப்படாமல் நீங்கள் வந்து ஒரு அப்யூஸ் விக்டிம் ஆகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. முக்கால்வாசி வந்து செக்ஷுவல் அப்யூசஸ்லாம் ஒரு ஆல்டர்ட் ஸ்டேட்டில் மயக்க மருந்து கொடுத்து போதைகள் சாப்பிட்டு அதில் வந்து பிளாக்மெயில் பண்ணுறது. அதே மாதிரி என்னன்னா, என்னுடைய ஃப்ரெண்டுக்கு வந்து ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்கான், எனக்கு வந்து ஒரு பாய் ஃப்ரெண்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சில பெண்கள் வந்து தாழ்வு மனப்பான்மைக்கு போயிட்டு எனக்கும் அவளை மாதிரி வந்து ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்கணும், நிறைய பாய் ஃப்ரெண்டு இருந்தால் நான் ரொம்ப ரசிக்கப்படுறேன், எனக்கு வந்து அதிகமாக முக்கியத்துவம் கிடைக்குது அப்படின்னு நிலைமையில சில பெண்கள் வந்து தவறாக நினைக்கிறதுக்கு கூட இதுவாக இருக்காங்க. கொஞ்ச நாள் வந்து அடிப்படையில் பார்த்தீங்கன்னா வேறு விதமான செக்ஸ் விக்டிம்ஸாக ஆகிட்டு அப்புறமா வந்து எனக்கு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்னு இது ஒரு அடிக்கடி வந்து சொல்லக்கூடிய வார்த்தையாக இருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் வந்து முடிவெடுக்கக்கூடிய நிச்சயமாக ஒரு ஜட்ஜ்மெண்டல் கெப்பாசிட்டி வந்து அந்த நேரத்தில் இருக்காது. கொஞ்சம் வந்து ஒரு நீங்கள் ஒரு ஒருத்தரை விரும்புகிறீங்கன்னா படித்து முடித்து ஒரு வேலைக்கு போய் ஃபினான்ஷியலாக நீங்கள் இண்டிபெண்ட்டாக இருங்க. ரெண்டாவது, ஒரு யாரையும் சார்ந்து இல்லாத ஒரு திரைப்படங்களில் காதலனும் காதலியும் ஓடி போய் கடைசியில் சந்தோஷமாக இருக்காங்கன்னு அது முடிவு இருக்குது. எங்கே ஓடி போகிறாங்க, எங்கே ஓடி போக முடியும்? இந்த உலகம் அடிப்படையில் கொஞ்சம் பொருளாதார கண்டிப்பாக தேவையான விஷயம். மற்றவருடைய முன்னிலையில் ஒரு வாழ்க்கையை தொடங்கிறதுக்கு ஒரு படிப்பு வேணும், ஒரு வேலை வேணும், கொஞ்சம் பொருளாதாரம் வேணும். இது மூணும் உங்களால் வந்து கண்டிப்பாக வந்து சுய சார்பு நிலையில் இருக்க முடியும்னா நீங்கள் காதலிக்கலாம், விரும்பலாம், திருமணம் பண்ணலாம். அதுக்கு ஒரு நிலையான வேலை, ஒரு நல்ல வருமானம், புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காதலனோ காதலியோ அந்த வயசில் முடிவெடுங்க. மற்றும் பெற்றோர்கள் சம்மதத்தோடு நீங்கள் அதை பற்றி யோசிங்க. மற்றபடி வாழ்க்கையை கவனமாக இருக்க வேண்டிய முக்கியமான பருவம் இது வந்து இந்த அடலசன்ட் பீரியட். டீனேஜ் குழந்தைகள் இருக்கிற பெற்றோர்கள் வந்து முக்கியமாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து உடனே வந்து ஃபோன் பண்ணி அவனை விசாரிக்கிறது அதெல்லாம் வந்து அவனை ஒரு போலீஸ்காரன் மாதிரி இருக்க வேண்டாம். சூப்பர்வைஸ்டு ஃப்ரீடம் இருக்கட்டும். அதாவது நீங்கள் வந்து உங்கள் மகன் மகள் எங்கே போகிறாப்புல, எங்கே வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்களா, பர்த்டே பார்ட்டி போகிறாங்களா, எப்போ வரும், கடைசி பஸ் இல்லை, யார் கூட வந்து விட போகிறாங்க, இதெல்லாத்தையும் கேட்குறதுல தப்பே இல்லை. அதுவும் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு சின்ன தப்பு பண்ணால் கூட அதை வந்து அம்மாக்கிட்டேயோ அப்பாக்கிட்டேயோ தன்னை மீறி சில விஷயங்கள் நடந்தால் கூட நீங்கள் வந்து அதை வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணக்கூடிய தைரியத்தை உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஏன்னா கற்பூரம் சும்மா இருந்தாலும் அதை சுற்றி இருக்கிற நெருப்பு வலையை வந்து கற்பூரத்தை வந்து எரிய வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து அந்த சூழ்நிலையில் நீங்கள் வந்து பதட்டம் அடையாமல் உடனடியாக ரியாக்ட் பண்ணாமல் சூழ்நிலையை புரிஞ்சுட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். ஒரு சின்ன தப்புன்னா அதுக்கு வந்து உடனடியாக வந்து அந்த பையனையோ பொண்ணையோ ரொம்ப திட்ட வேணாம். ரெண்டாவது, நீங்கள் வந்து முதல்ல குழந்தைங்கிட்ட அடிக்குவேட்டாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஒரு அப்பா அம்மா வந்து ஒரு சந்தோஷமான ஒரு விலை மதிப்பில்லாத விஷயம் தன்னுடைய மகனுக்கோ மகளுக்கோ கொடுக்கக்கூடிய விஷயம்னா டைம் தான். அந்த கொஞ்சம் பேசுங்க. ஒரு ஞாயிற்றுக்கிழமைகளில் வாரத்தில் ஒரு நாள் இதெல்லாம் சேர்ந்து சாப்பிடுங்க. சேர்ந்து உட்காந்து மொபைல்லாம் தூக்கி போட்டு உட்காந்து பேசுங்க. வெட்டி அரட்டைன்னு சொல்லுவாங்கள்ல, அதை பண்ணுங்க. நமக்கு வந்து காமன்லி ஷேர்டு இன்ட்ரெஸ்ட் ஒன்று இருக்கும். பாப்பா எல்லாருக்கும் கிரிக்கெட் மேட்ச் இருந்ததுன்னா எல்லாம் சேர்ந்து பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட நடிகருடைய படம் இருக்குது, ஒரு இதில் ஒரு பண்டிகை நாட்களில் உங்களுக்கு பிடிச்ச உங்கள் குடும்பத்துக்கே பிடிச்ச படமாக இருந்ததுன்னா அதை பாருங்கள். இல்லாட்டி ஒரு ஒரு ஹோட்டல் போயிட்டு எல்லாருமே சேர்ந்து சாப்பிடுங்க. நம்ம யோசித்து பார்க்கும்போது போது இந்த வாழ்க்கையில் நம்மளுடைய காலை நினச்சிட்டு போகக்கூடிய அலை மாதிரி இருக்கிற விஷயங்கள் என்னன்னா, நம்ம நம்ம அப்பா அம்மாவோட இருந்த அழகான சின்ன சின்ன தருணங்கள். ஒரு அப்பா தவறுனதுக்கப்புறம் அம்மா தவறுனதுக்கப்புறம் நம்ம வந்து பின்னாடி நம்ம ஒவ்வொன்றும் யோசிக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அம்மாவோட இருந்த ஒரு சின்ன சின்ன தருணங்கள், எங்கேயோ ஒரு கோயிலுக்கு போயிருப்போம், இல்லை ஒரு பார்க்குக்கு போயிருப்போம், ஒரு விசேஷத்துக்கு போயிருப்போம். அப்போ சந்தோஷமாக ஒன்றா இருந்தோம்ல, பேசிக்க கூட மாட்டோம். சில அம்மா பேசியிருக்க மாட்டாங்க, இல்லை நம்ம கூட பேசக்கூடிய சூழ்நிலை இல்லை. நம்ம ஒன்றாக இருந்த தருணங்களை கொஞ்சம் அதிகமாக அதை பண்ணுங்கப்பா. கொஞ்சம் உள்ள சும்மா வந்து உட்காருங்கப்பா, மழை வருது, நம்ம எல்லாம் உட்காந்து சாப்பிடுவோம், உனக்கு பிடிச்சது பண்ணியிருக்கிறேன், ஒரு சின்ன ஒரு எல்லாம் வந்து சேர்ந்து பார்க்கலாம் ஒரு தொலைக்காட்சியை, இல்லை ஒரு கேம் ஆடலாம், இல்லை சேர்ந்து ஏதாவது டிஸ்கஸ் பண்ணலாம், சேர்ந்து ஒரு ஜோக்கை கூட ஷேர் பண்ணலாம், இல்லை ஒரு பொலிட்டிக்கல் இல்லது ஒரு காசிப் கூட பண்ணலாம். இந்த மாதிரி விஷயங்கள் இருந்ததுன்னா கொஞ்சம் வந்து நல்லாயிருக்கும். அம்மாவும் அப்பாவும் ஒரு பெரிய எல்டர்ன்ற பிக்சர் இல்லாமல் நான் அவங்களோட ஒரு ஃப்ரெண்டு மாதிரி நினச்சிங்கன்னா நல்லாயிருக்கும் வாழ்க்கை.